ஓம் சாந்தி. பிரம்ம பாபா தன்னுடைய அனுபவத்தை கூறுகின்றார். இது நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டியவர் பிரம்மா பாபா. அவருடைய உடல் என்ற ரதத்தை தான் சிவபாபா எடுத்து நமக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார். இவர் கூட ஞானத்திற்கு வருவதற்கு முன்னால் பிரம்மாவும் நமஸ்காரம், வணக்கம் ஆகியவை செய்து கொண்டிருந்தார். ஸ்ரீ லட்சுமி நாராயணனின் பெரிய சித்திரம் ஆயில் பெயிண்டால் ஆசனத்தில் அமைக்க வைக்கப்பட்டிருந்தது. அதையே மிகுந்த அன்புடன் வேறு யாருடைய நினைவு இல்லாமல் நினைவு செய்தார். வெளியே வேறு புறம் நினைவு சென்றால் தன்னையே அடித்து கொள்வார். மனம் ஓடுவது ஏன்? தரிசனம் ஏன் கிடைக்கவில்லை? இப்படியெல்லாம் நினைப்பார். பக்தியில் இருந்தார் அல்லவா? பிறகு எப்போது விஷ்ணுவின் தரிசனம் கிடைத்ததோ அப்போது கூட உடனே நாராயணன் ஆகிவிடவில்லை. முயற்சி அவசியம் செய்ய வேண்டியிருந்தது. லட்சியம் குறிக்கோளும் முன்னால் இருந்தது. இவர் சைத்தன்யமாக இருந்தார். அவருடைய ஜட சித்திரம் செய்யப்பட்டது. தந்தை வந்துள்ளார் தூய்மைப்படுத்துவதற்காக. நரனிலிருந்து நாராயணன் ஆக்குகிறார். நீங்களும் அவர்களின் ராஜ்யத்தில் இருந்தீர்கள். பிறகு அது போல ஆவதற்கு முயற்சி செய்கிறீர்களெனில் நல்ல விதத்தில் பின்பற்ற வேண்டும். பிரம்மாவுக்கு தேவதை என சொல்லப்படுவதில்லை, விஷ்ணு தேவதை என்று சொல்வது சரியாகும். மனிதர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. குரு பிரம்மா, குரு விஷ்ணு என சொல்கிறார்கள். இப்போது விஷ்ணு யாருக்கு குருவாக இருக்கிறார்? அனைவரையும் குரு குரு என்று சொல்லி கொண்டிருக்கின்றனர். சிவ பரமாத்மாவுக்கு நமஸ்கார். அவரை குரு பரமாத்மா என்கின்றனர். அனைவரிலும் பெரியவர் தந்தை அல்லவா? அவரிடமிருந்து நாம் இதை கற்கிறோம். மற்றவர்களுக்கு கற்பிப்பதற்காக சத்குரு உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறாரோ அதை நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைத்தீர்கள் என்றால், இவர் அப்பா ஆசிரியர் என்று குருவும் அப்படி சொல்ல மாட்டார்கள். இல்லை என்றால் இந்த முழு ஞானமும் உங்களுடைய புத்தியில் இருக்க வேண்டும். நாம் சிவாலயத்தில் இருந்தோம், இப்போது வேஷ்யாலயத்தில் உள்ளோம், மீண்டும் இப்போது சிவாலயம் செல்ல வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா உயர்ச்சி மற்றும் வீழ்ச்சியின் விளையாட்டு இது என்று தலைப்பில் சிறிய கருத்தை கூறுகிறார். பார்ப்போம் சுருக்கமாக. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்காக தந்தை புரிய வைக்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்காக தந்தை சொல்கிறார், நீங்கள் எத்தனை உயர்ந்தவர்கள்.
உயர்ச்சி மற்றும் வீழ்ச்சியின் விளையாட்டு இது. நாம் எவ்வளவு உத்தமமாகவும் தூய்மையாகவும் இருந்தோம் என்பது உங்கள் புத்தியில் இப்போது உள்ளது. இப்போது எவ்வளவு கீழானவர்களாக ஆகிவிட்டோம். தேவி தேவதைகளுக்கு முன் நீங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் கீழானவர்கள் என்று நீங்கள் தான் கூறினீர்கள். முதன் முதலில் நாம் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராகவும் பின் கீழானவராகவும் ஆகிறோம் என்பது தெரியாமல் இருந்தது. இப்போது தந்தை உங்களுக்கு கூறுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த தூய்மையானவர்களாக இருந்தீர்கள், பிறகு எவ்வளவு தூய்மை இழந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள். தூய்மையானவர்கள் உயர்ந்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவ்வுலகிற்கு விகாரம் இல்லாத உலகம் எனப்படுகிறது. அங்கு உங்கள் ராஜ்யம் இருந்தது. அதை இப்போது மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். தந்தையும் சைகையின் மூலம் கூறுகிறார், நீங்கள் மிக உயர்ந்த சிவாலயம் என்கிற சத்தியுகத்தில் வசிப்பவர்களாக இருந்தீர்கள். பிறகு பிறவி எடுத்து எடுத்து அரை கல்பத்தில் நீங்கள் விகாரத்தில் விழுந்து தூய்மை இழந்தவர்களானீர்கள். அரை கல்பம் விகாரத்தில் இருந்தீர்கள். இப்போது மீண்டும் நீங்கள் விகாரம் இல்லாத உயர்ந்த தூய்மையான நிலையை அடைய வேண்டும். இரண்டு வார்த்தைகளை நினைவில் வைக்க வேண்டும். இப்போது இது மிகவும் தமோ பிரதானமான, அதாவது தூய்மை இழந்த கீழான உலகம். சத்தோ பிரதானமான உயர்ந்த தூய்மையான உலகின் அடையாளம் இந்த லட்சுமி நாராயணன். ஐயாயிரம் வருடத்திற்கான விஷயம் இது. சத்தோ பிரதான ராஜ்யம் பாரதத்தில் தான் இருந்தது. பாரதம் தான் மிகவும் உயர்ந்ததாக இருந்தது. இப்போது கீழானதாக ஆகிவிட்டது. விகாரம் இல்லாத நிலையிலிருந்து விகாரியாக ஆவதில் உங்களுக்கு எண்பத்தி நான்கு ஜென்மம் எடுக்கிறது. அங்கும் கூட சிறிது சிறிதாக கலைகள் குறைந்து கொண்டே செல்கின்றன. ஆகவே மீண்டும் சொர்க்கத்தில் வருவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, ஞானத்தை தாரணை செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் கடைசியில் நீங்கள் தந்தைக்கு சமமாக ஆகிவிடுவீர்கள். தந்தையின் முழு சக்தியையும் நீங்கள் ஜீரணித்து விடுவீர்கள். கேள்வி: எந்த இரண்டு வார்த்தைகளின் மூலம் வார்த்தைகளின் நினைவு மூலம் சுயதர்சன சக்கரதாரி ஆக முடியும்? பதில்: உயர்ச்சி மற்றும் வீழ்ச்சி, தூய்மையின் உயர்நிலை மற்றும் தூய்மை இல்லா நிலை, சிவாலயம் மற்றும் தேசியாலயம், இந்த இரண்டிரண்டு விஷயங்கள் நினைவில் இருந்தால் நீங்கள் சுயதர்சன சக்கரதாரி ஆகிவிடுவீர்கள். நீங்கள் குழந்தைகள் ஞானத்தை சரியான விதத்தில் தெரிந்துள்ளீர்கள். பக்தியில் ஞானம் கிடையாது. உள்ளத்தை குஷிப்படுத்தும் விஷயங்களை மட்டும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பக்தி மார்க்கமே மனதை குஷிப்படுத்தும் மார்க்கமாகும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்காக தந்தை புரிய வைக்கிறார். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்காக தந்தை சொல்கிறார், நீங்கள் எத்தனை உயர்ந்தவர்கள். உயர்ச்சி மற்றும் வீழ்ச்சியின் விளையாட்டு இது. நாம் எவ்வளவு உத்தமமாகவும் தூய்மையாகவும் இருந்தோம் என்பது உங்களது புத்தியில் இப்போது உள்ளது. இப்போது எவ்வளவு கீழானவர்களாக ஆகிவிட்டோம். தேவி தேவதைகளுக்கு முன் நீங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் கீழானவர்கள் என்று நீங்கள் தான் கூறினீர்கள். முதன் முதலில் நாம் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராகவும் பின் கீழானவரும் கீழானவராகவும் ஆகிறோம் என்பது தெரியாமல் இருந்தது. இப்போது தந்தை உங்களுக்கு கூறுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த தூய்மையானவர்களாக இருந்தீர்கள், பிறகு எவ்வளவு தூய்மை இழந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள். தூய்மையானவர்கள் உயர்ந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவ்வுலகத்தில் விகாரம் இல்லாத உலகம் என்று சொல்லப்படுகிறது. அங்கு உங்கள் ராஜ்யம் இருந்தது. அதை இப்போது மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். தந்தையும் சைகையின் மூலம் கூறுகின்றார், குழந்தைகளை, நீங்கள் முழு உலகின் சரித்திர பூகோளத்தையும் உங்களுடைய எண்பத்தி நான்கு ஜென்மங்களின் கதையையும் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் விகாரம் இல்லாதவர்களாக இருந்தோம், இவர்களுடைய ராஜ்யத்தில் இருந்தோம். தூய்மையான ராஜ்யம் இருந்தது, அதற்கு முழு சொர்க்கம் என்று சொல்லலாம். பிறகு திரேதாவில் அரை சொர்க்கம். இது புத்தியில் உள்ளது. அப்படியே வந்து கீழே வந்து விகாரம் நிறைந்த உலகத்திற்கு வந்து விட்டோம். கலியுகம் எல்லையற்ற விகாரம் நிறைந்துள்ளது. மீண்டும் தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். இப்பொழுது அங்கு அழைத்து செல்லவே நமக்கு ராஜயோகம் கற்பிக்கிறார். வித்தியாசம் உள்ளதல்லவா? பாருங்கள், சிருஷ்டி சக்கரத்தையும் புரிந்து கொண்டோம். சத்தியுக ஆரம்பம் முதல் கலியுக கடைசி வரை இப்போது சங்கம யுகம். தந்தையும் வர வேண்டிய அவசியம் உள்ளது. எதற்காக? பாவனம் ஆக்குவதற்காக.
ஆகவே பாவனம் என்றால் சத்தோ பிரதானம், தூய்மையான உயர்ந்த நிலை அடைவதற்காக குரு பிரம்மா விஷ்ணு என சொல்கின்றார்கள். இப்போது விஷ்ணு யாருக்கு குருவாக இருக்கிறார்? அனைவரையும் குரு என்று சொல்லி கொண்டுள்ளனர். சிவ பரமாத்மாவுக்கு நமஸ்காரம். அவரை குரு பரமாத்மா என்கின்றனர். அனைவரிலும் பெரியவர் தந்தை அல்லவா? அவரிடமிருந்துதான் நாம் இதை கற்கின்றோம். இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். லட்சியம் குறிக்கோளை முன்வைத்து முயற்சி செய்ய வேண்டும். எப்படி பிரம்ம பாபா முயற்சி செய்து நரனிலிருந்து நாராயணன் ஆகிறாரோ அதுபோல அவரை பின்பற்றி சிம்மாசனத்தை அடைவராக வேண்டும். ஆத்மாவை சத்தோ பிரதானம் ஆக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். வரதானம்: அதிகாரி ஆகி பிரச்சனைகளை விளையாட்டு போன்று கடந்து செல்லக்கூடிய ஹீரோ பார்ட்தாரி ஆகுங்கள். ஸ்லோகன்: சதா ஞானத்தின் சிந்தனையில் இருந்தால் சதா முகமலர்ச்சியுடன் இருப்பீர்கள். மாயாவின் கவர்ச்சியிலிருந்து பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.
இன்னாருயிர் நண்பன் நீ, என் ஆசை நாயகன் நீ, என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே, என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே, என் ஆருயிர் நண்பன் நீ. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. பாபா என்னும் பெயரில் மந்திரம் தான் இருக்கிறது. மாயா என்னும் பேரே மதுவே அழிகிறது. அதர்ம உலகம் மாறட்டுமே, புது ஸ்வர்க்க உலகம் தொடங்கட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே. என் ஆருயிர் நண்பன் நீ. ஆத்ம தீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். ஆத்ம தீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். பாபா உந்தன் ஞானம் என்னை தூய்மையாக்கியதே. தூய்மை சக்தி என்னை தேவதையாய் மாற்றியதே. பஞ்ச விகாரங்கள் அழியட்டுமே, தெய்வீக குணங்கள் மலரட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே. என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே. என் ஆருயிர் நண்பன் நீ.